எங்க போறேன்னு கேட்கலான்னு பார்த்தா திரும்பி நின்னுட்டு இருக்காப்ல. எங்கனே போற சொல்லுங்கண்ணே.
எங்க போற?
ஆ
அதாவது பேஜ் ஆரம்பிச்சதுல இருந்து விளாக் வீடியோ எடுக்கலான்னு ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
அத நடைமுறைப்படுத்தலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
அதுதான் எங்க போறோம்?
அதுதான் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்னு ஒரு இடத்துக்கு போறோமே, அவ்வளவுதான். அது எவ்வளவு நேரம் இருக்குன்னு தெரியாது. இருங்க இருங்க இருங்க, நீங்க பேக் மாட்டோம்.
புல்லட்டு பேக் எடு புல்லட்டு.
திருப்பி ட்ரெயின் எடுத்து இது எடுங்க, எடுங்க, அப்படியா?
எனக்கும் அந்த அளவுக்கு
ப்ரோ, எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
நான் திருப்பூர்ல இருந்து வந்தேன் ப்ரோ.
அப்படியா? எதுக்கு வந்தீங்க?
எதுக்குன்னா தெரியல, திடீர்னு ட்ரெயின் வந்துச்சு, ஏறி வந்துட்டோம்.
அப்படியா?
புரியல.
இந்த ட்ரெயின் எங்க போகுதுன்னு தெரியுமா?
நீங்க எப்படி பேசுறீங்க வெக்கப்பட்டு?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
ஆ போகுது அந்த ஸ்டேஷன் தான்.
வெக்கப்படுறியா வெக்கப்படுறியா? ஆ, ஸ்டேஷன் போதா? சரி, கேஸ் வாங்கிட்டு போதாப்புல.
தெரியாது.
இவர் நம்ம கூட தான் வந்தாப்புல, ஆனா தனியாவே உட்காந்துருக்காரு.
தனியா இல்லைங்க, நான் பேக்கோட தான் பண்றது.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இதுதான் லாஸ்ட். சென்னை எழும்பூர். எழும்பூர் இல்ல, சென்னை. ப்ரோ உங்ககிட்ட மைக் இல்ல ப்ரோ, சத்தம் இருந்துட்டு போகுதுங்களா?
காலையில வந்து அதிகமா கூட்டம் இருக்காது. நம்ம இந்த மாதிரி இறக்கமான ரோட்ல தான் போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நடக்க முடியாம இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து வந்தா நல்லா இருக்கும்.
கிளிஃப் வந்தோடனே கொஞ்சம் லெஃப்ட் சைடு ஒரு இறக்கம் போகும். அங்கேயே உங்களுக்கு போர்டு வச்சிருப்பாங்க பீச்சு போற வழின்னு. அதை பார்த்து நடந்து வந்தீங்கன்னா ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமா இருக்கும். பார்த்தீங்கன்னா வர்க்கலா கிளிஃப் இங்கே பக்கத்துலேயே இருக்கும். கொலப்புரா ரெஸ்டாரண்ட். இங்கே இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சிக்கன், பீஃப் எல்லாமே இருக்குது. நம்ம இங்கே கிளிஃப் பீச் வரும்போது ஆட்டோக்காரன்ட்ட விசாரித்தோம். இங்கே கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் சொன்னார். ப்ரைஸும் கொஞ்சம் மற்ற பக்கம் விட கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும்னு சொன்னார். வந்திருக்கோம், ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம புரோட்டா, தோசை, பூரி, சிக்கன், பீஃப் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். விக்ரம் வேதா படத்தில் விஜய் சேதுபதினு சொல்கிற மாதிரி புரோட்டா மேலே அப்படியே கறியை வச்சு அப்படியே மடித்து ஒரு தடவை அப்படி இப்படி டிப் பண்ணி அப்படி சாப்பிட்டோம்னா ம் அடிபொலி. ஓகேவா? பூரி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா பூரி கொஞ்சம் costly, one twenty rupees. But டேஸ்ட்டுமே ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஒரு ஏதோ அப்பளம் மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ்ஸு தோசை அது ஓகேவாக இருந்துச்சு. ப ஆனால் பட் அது ஹண்ட்ரட் ருபீஸ். புரோட்டா இருபது ரூபா தான். ஓகே, புரோட்டா பொறுத்தளவு டீசெண்டாக இருக்குது. பீஃப் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. அது டேஸ்ட்டெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா வாங்க வேணாம்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
Parotta, beef curry and chicken curry try பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். மற்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.